மன்னன் சாந்தவர்மனுக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. மூத்த மகன் பேரு குணவர்மன், இளையவன் பேரு தீரவர்மன். குணவர்மன் அமைதியை விரும்புறவ, பகட்ட விரும்பாதவ. ஆனா தீரவர்மனோ அவனுக்கு நேர்மாறான இயல்பை கொண்டவ. 2 அரசகுமாரர்களோ எல்லா கலைகளையும் பயின்று பெரியவங்களானாங்க. அப்ப சாந்தவர்மன் சம்பிரதாயப்படி மூத்த மகனான குணவர்மன் தனக்கு அப்புறமா மன்னனாகணும் அப்படின்னு நினைச்சான். இதை தெரிஞ்சுக்கிட்ட தீரவர்மன், தந்தையே, நான் தான் தங்களுக்கு பிறகு இந்த நாட்டின் மன்னனாக வேண்டும். நான் எந்த விதத்திலும் அண்ணனை விட தாழ்ந்து விடவில்லை அப்படின்னு சொன்னான். மன்னன் சாந்தவர்மன் அதுக்கு, மகனே, நீ குணவர்மனுக்கு தாழ்ந்தவன் அல்ல என்றாலும் அவன் என் மூத்த மகன். அரச குடும்பத்தில் பிறந்த மூத்த மகன்தான் தந்தைக்கு பின் நாட்டின் மன்னனாக வேண்டும் என்பது தொன்று தொட்டு கடைபிடித்து வரப்படும் விதி. மூத்தவன் இருக்க இளையவனுக்கு பட்டம் அளிக்க கூடாது. எனவே உன் அண்ணன் தான் எனக்கு பின் நாட்டை ஆள உரிமை பெற்றவன் அப்படின்னு சொன்னான். இதையெல்லாம் கேட்ட குணவர்மன், தந்தையே, நான் தங்களுக்கு பின் மன்னனாக வேண்டாம், தம்பியே மன்னனாகி விடட்டும். நான் ஆட்சியில் அவனுக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட தீரவர்மனோ, தந்தையே, அண்ணனே தான் மன்னனாக வேண்டும் என்று விரும்பவில்லை என்று கூறிவிட்டதால் என்னை மன்னனாக்க ஆட்சேபனை ஏதுமில்லையே அப்படின்னு சொன்னான். மன்னன் சாந்தவர்மனுடனே, மூத்த அரசகுமாரன் தனக்கு மன்னர் பட்டம் தேவையில்லை என்று கூறிவிட்டால் அடுத்து அவனுடைய தம்பியைத்தான் மன்னனாக்க வேண்டும் என்ற சட்டமோ சம்பிரதாயமோ எதுவும் இல்லை. நாட்டிலுள்ள எந்த தகுதி வாய்ந்த குடிமகனையும் மன்னனாக்கி விடலாம் அப்படின்னு சொன்னான். தீரவர்மனதுக்கு, தந்தையே, அரச குடும்பத்தில் பிறந்தவன் மன்னனானால்தான் மக்கள் அவனை கௌரவமாக பார்ப்பார்கள். எனக்கோ எல்லா தகுதிகளும் உள்ளன. நான் அரச குடும்பத்தில் பிறந்தவன். அரசகுமாரர்கள் கற்று தேர்ச்சி பெற வேண்டிய எல்லா கலைகளையும் கற்றவன். எனவே நான் தான் மன்னனாக வேண்டும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சான். மன்னன் சாந்தவர்மன் அப்ப, மக்கள் குணவர்மனை பெரிதும் மதிப்பதால் தான் அவனையே மன்னனாக்க விரும்புகிறேன். அவன் பொறுமைசாலி, அமைதியான முறையில் நடந்து செயல்படுபவன், யாரிடமும் கோபப்படாமல் அன்போடு இனிமையாக பேசுபவன். எனவே அவன் மன்னனாவதைத்தான் மக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னான். தீரவர்மனதுக்கு, தந்தையே, இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னான். சாந்தவர்மனும், சரி, அதை பரீட்சிக்கலாம். நீங்கள் இருவரும் நாட்டின் பல பகுதிகளுக்கு சென்று வாருங்கள். அப்போது உங்களுக்கு கிடைக்கும் வரவேற்பை கொண்டு யாரை மக்கள் அதிகமாக விரும்புகிறார்கள் என்று கண்டுகொள்ளலாம் அப்படின்னு சொன்னான். தந்தையோட விருப்பப்படி 2 அரசகுமாரர்களும் நாட்டுல பல பகுதிகளுக்கும் போய் வந்தாங்க. மக்கள் 2 அரசகுமாரர்களை பத்தியும் நன்கு அறிந்திருந்தாங்க. அதனால தீரவர்மனை வரவேற்பதில் தயக்கம் காட்டுனாங்க. ஆனா குணவர்மனையோ படாடோபம் இல்லாம மகிழ்ச்சியோடு ரொம்ப மரியாதையா வரவேற்றாங்க.
அப்ப மன்னன் சாந்தவர்மன் தீரவர்மன் கிட்ட, மகனே, மக்கள் யாருக்கு அதிகமாக மரியாதை செய்தார்கள் என்று தெரிந்து கொண்டாயா அப்படின்னு கேட்டான். தீரவர்மனோ, தந்தையே, மக்கள் என்னையும் தான் வரவேற்றார்கள். சிலர் தயக்கம் காட்டியிருக்கலாம், அதனால் மக்களுக்கு என்னை பிடிக்கவில்லை என்று ஆகிவிடாது அப்படின்னு சொன்னான். சாந்தவர்மன் அப்ப, சரி, ஒரு பரீட்சை வைக்கிறேன். நகர எல்லையில் 3 பனைமரங்கள் உள்ளன. முன்பு அவற்றில் துஷ்ட கிரகங்கள் இருக்கின்றன என்று அரசாங்க ஜோசியர் கூறியதால் அவற்றை என் வாளை கொண்டு ஒரே வெட்டில் வெட்டி சாய்த்தேன். வழக்கமாக வெட்டப்பட்ட பனை மரங்கள் மீண்டும் முளைப்பதில்லை. ஆனால் நான் வெட்டிய மரங்கள் இப்போது மீண்டும் வளர்ந்துவிட்டன. இதற்கு காரணம் மறுபடியும் துஷ்ட கிரகங்கள் வந்து அம்மரங்களில் வசிப்பதேயாகும். நீ அந்த மரங்களை ஒரே வெட்டில் வெட்டி அந்த கிரகங்களை விரட்டுகிறாயா அப்படின்னு கேட்டான். தீரவர்மன் அதுக்கு, தந்தையே, அண்ணன் முதலில் அவற்றை வெட்டி தன் திறமையை வெளிப்படுத்தலாமே அப்படின்னு சொன்னான். குணவர்மன் அதுக்கு, என்னால் அவற்றை வெட்ட முடியும். நான் அவற்றை வெட்டிவிட்டால் தம்பிக்கு வெட்ட எதுவும் இராதே. அவன் தன் திறமையை காட்ட வாய்ப்பில்லாமல் போய்விடும். அவன் மன்னனாக ஆசைப்படுவதால் முதலில் அவன் முயன்று பார்க்கட்டும்னு சொன்னான். தீரவர்மனும், அதுவும் சரிதான், நானே முதலில் வெட்டுகிறேன் அப்படின்னு சொன்னான். அந்த பனை மரங்கள் வளர்ந்திருந்த இடத்துக்கு எல்லாரும் போனாங்க. தீரவர்மன் ஒரே வெட்டில் அந்த 3 மரங்களையும் வெட்டி எல்லாரையும் திகைக்க வச்சான். மன்னன் சாந்தவர்மன் அப்ப, மகனே, நீ என்னை போல் பிறருக்கு நன்மை செய்ய எண்ணி இதை செய்யவில்லை. மன்னனாக வேண்டும் என்ற சுயநலத்தில் செய்தாய். மேலும் குணவர்மனின் திறமையை கண்டறிய வாய்ப்பும் இல்லாமல் போய்விட்டது. அடுத்ததாக ஒரு பரீட்சை வைக்கிறேன். உங்கள் இருவருக்கும் ஆளுக்கு ஒரு நகரை அவரவர் இஷ்டப்படி ஒரு வருடம் ஆள்வதற்கு கொடுக்கிறேன். அதில் யார் சிறந்தவராக வெளிவருகிறார் என்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குணவர்மனுக்கு மதிபுரத்தையும் தீரவர்மனுக்கு சத்தியபுரத்தையும் கொடுத்தான். 2 பேரும் அந்தந்த நகர்களுக்கு போனாங்க. மதிபுரத்தை அடைந்த குணவர்மன் அந்த ஊர் பிரமுகர்களையும் அறிஞர்களையும் கூட்டி அந்த ஊரோட வளர்ச்சிக்கான வழிகளை அவங்க கூட பேசி வகுத்தான். நகரவாசிகளோட நலனை கருத்துல கொண்டு அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுத்தான். அவனை யாரு எப்ப வேணும்னாலும் பார்த்து தம்மோட பிரச்சனைகளை சொல்லலாம் அப்படின்னு சொல்லியும் கர்வப்படாம பொதுமக்களோடு தாராளமா பழகி அவங்க ஏற்பாடு செய்யற நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்து கொண்டும் வந்தான். தீரவர்மன் சத்தியபுரியை அடைஞ்சதும் நகர நிர்வாகத்துக்கு தனக்கு வேண்டியவங்களை அதிகாரிகளா நியமிச்சான். அவங்களோட யோசனைகள் படி நிர்வாகத்தை நடத்தினான். அவங்க கூட்டிய கூட்டங்கள் ஆடம்பரமானதா இருந்துச்சு. மக்கள் தீரவர்மன் கிட்ட இருந்து கொஞ்சம் தொலைவிலேயே இருக்க வேண்டி வந்துச்சு. அதனால மக்களால அவனை கண்டு தம்முடைய குறைகளை சொல்ல முடியல.
அவங்க அதிகாரிகள் கிட்டவே அதையெல்லாம் தெரிவிக்க வேண்டியதா இருந்துச்சு. அதிகாரிகளோ தமக்கு வேண்டியவர்களுக்கும் லஞ்சம் கொடுப்போருக்கும் அவங்க விரும்பியதை நிறைவேற்றி வந்தாங்க. அதிகாரிகள் சொல்றதை கேட்டு தீரவர்மன் மக்கள் தன்னை ரொம்பவும் விரும்புவதா நம்பிட்டான். இப்படியா ஒரு வருட காலம் கழிஞ்சுது. மறுபடியும் குணவர்மனும் தீரவர்மனும் தலைநகரத்துக்கு திரும்பி வந்தாங்க. மன்னன் சாந்தவர்மனும் அவங்கள பார்த்து, உங்கள் இருவருடைய ஆட்சிகளை பற்றி விவரமாக தெரிந்துவிட்டது. அதன் அடிப்படையில் குணவர்மன் தான் எனக்கு பின் மன்னனாக வேண்டும் என்பதே என் தீர்ப்பு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட தீரவர்மன், தந்தையே, இது அநியாயம் அப்படின்னு சொன்னான். சாந்தவர்மன் அதுக்கு, மகனே, மதிபுர மக்கள் குணவர்மனை தம் ஊரில் இருந்து நிர்வாகத்தை தொடர்ந்து கவனிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். சத்தியபுரி மக்களோ தீரவர்மன் மன்னனாகி அங்கிருந்து போய்விட வேண்டும் என்று விரும்பினார்கள். இந்த மக்களின் கணிப்பை கொண்டுதான் நான் இப்படி தீர்மானித்தேன். இதுதான் என் இறுதியான முடிவு அப்படின்னு சொன்னான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சாந்தவர்மன் எடுத்த முடிவு சரியானதா? அவன் தொடக்கத்திலிருந்தே குணவர்மனுக்குத்தான் பரிந்து பேசிக்கொண்டே வந்தான். மதிபுர மக்கள் அவன் மன்னனாக கூடாது என்றும் நகர நிர்வாகத்தை அவனே கவனித்து வர வேண்டும் என்றே விரும்பினார்கள். சத்தியபுரி மக்களோ தீரவர்மன் மன்னனாகிவிட வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார்களே. அப்படி இருக்க தீரவர்மனை மன்னனாக்காமல் குணவர்மனை மன்னனாக்க சாந்தவர்மன் முடிவு செய்தது எந்த வகையில் நியாயமானது? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, ஒரு நாட்டில் நிர்வாக அதிகாரிகள் நல்லவர்களாக இருந்தால் மன்னன் மோசமானவனானாலும் நாடு சுகமாக இருக்கும். நிர்வாக அதிகாரிகள் மோசமாக இருந்து மன்னன் எவ்வளவுதான் நல்லவனாக இருந்தாலும் நாடு சுகமாக இராது. மதிபுர மக்கள் நல்லாட்சி வேண்டுமென்று எண்ணியே அந்த நகரவாசிகள் குணவர்மனே நிர்வாக பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். சத்தியபுரி வாசிகளோ தீரவர்மன் நகரை விட்டு போக வேண்டும் என்றும் தம் நகருக்கு வேறு ஒரு நல்ல நிர்வாகி வர வேண்டும் என எண்ணியே அவன் மன்னனாகி விடுவதை ஆதரித்தார்கள். எனவே நல்லவனும் நிர்வாகத்திறனும் கொண்ட குணவர்மனே தீரவர்மனை விட மன்னனாக தகுதி பெற்றவன் என மன்னன் சாந்தவர்மன் தீர்மானித்தது முற்றிலும் சரியே என்று கூறினான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.